வணக்கம் அனைவருக்கும். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பெண்மணியை பாருங்கள். இவங்க வந்து கொங்கணி பிராமின், அதாவது கோவாவில் தான் இவங்கெல்லாம் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் எப்போ வந்தாங்கன்னு தெரியாது. இப்போதைக்கு பத்திரப்பதிவுத்துறை தலைவருக்கு பிஏவாக இருக்காங்க, அதாவது உதவி பதிவுத்துறை தலைவராக இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இவங்க வந்து வேலை பார்த்த சென்னை மண்டல ஐஜியாக இருக்கும்போது உத்தரமேரூருங்கிற ஒரு கிராமத்தில் ஃபிக்சேஷன் செய்ததில் ஒரு முந்நூறு கோடி ரூபாய் இவங்க இழப்பு ஏற்படுத்திருக்காங்க, ஒரே ஒரு மண்டலத்தில் மட்டும். அப்போ இவங்க வேலை பார்த்த மண்டலம்லாம் ஒரு ஐநூறு கோடியிலேருந்து ஆயிரம் கோடி வரைக்கும் வருவாய் இழப்பு செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு இப்போ கூடுதல் பதிவுத்துறை தலைவர் பொறுப்பை வழங்க அரசாங்கம் முன் வந்திருக்கு. ஒரு ஊழல்வாதிக்கு எதுக்கு இவ்வளவு? அடுத்தது, இந்த ஐநூறு கோடி ஆயிரம் கோடிங்கிறது சாதாரண விடயம் இல்லை, பெரிய ஒரு பட்ஜெட்டு. இதை வச்சு எவ்வளோ பட்ஜெட்டு போடலாம். உலக வங்கியில் வாங்கின எட்டு லட்சம் கோடிக்கு வட்டி கட்டலாம். இதே மாதிரி பதிவுத்துறையில் கடந்த இருபது வருஷமா இருபது லட்சம் கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு. உலக வங்கி கடன் அடைச்சி மீதியே கூட வைக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு. ஆனால் திமுக அரசும் முன்னாடி இருந்த கழட்டு அரசு அதிமுக அரசும் இவங்களுக்கெல்லாம் பதவி கொடுத்து அழகு பார்க்குது. இது காரணம் என்னன்னா, இவங்க சம்பாரிச்சு இவங்க மட்டும் எடுத்துட்டு போகல, இந்த ஆட்சியாளர்களும் அதில் பங்கு போட்டுட்டாங்க. இதுதான் இப்போ பிரச்சனை. இவங்க மேலே நடவடிக்கை எடுத்தால் எல்லாமே வரும் அப்படியே. இது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கப்புறம் இதில் இன்னொன்று இருக்கு. இந்த அம்மா வந்து ஆரியன் கொங்கணி பிராமி. இந்த கருப்பு சட்டை போட்ட கூட்டம் ஒன்று இங்கே பெரியார் லிஸ்டில் இருக்கு. பிராடு பயலோ, பித்தலாட்ட பயலோ. இவனுக்கு என்ன சொல்றான் அப்படின்னு ஏந்திரிச்சா ஆரியனை திட்டுறான். இவனுக்கு யார் பதவி கொடுத்தது? இதை எவனாவது கேட்டானா? நம்ம தமிழர்கள் எல்லாம் சேர்ந்து இனிமேல் ஆரியரை பற்றி இந்த கருப்பு சட்டை போட்டவங்க, பெரியார் லிஸ்ட்டுக்காரங்க, திமுக லிஸ்ட்டுக்காரங்க, அதிமுக லிஸ்ட்டுக்காரங்க பேசினா இந்த வீடியோவை போட்டு காமிங்க. அப்போ வாயிலே கப் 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 கப்புன்னு குத்துங்க, சரியா போவோம். இதை தான் செய்யணும். இந்த அம்மாவுக்கு கூடுதல் பதிவுத்துறை தலைவர் பதவி வழங்கக்கூடாது. வழங்குனா கோர்ட்டில் வழக்கு தொடங்குவேன். இவங்க அப்பா வீட்டு காசா ஐநூறு கோடி கட்டுறானா கட்டிவிட்டு போறான், நடவடிக்கை எடு, ஏன் எடுக்க மாட்டாங்க? இதே மாதிரி தான் ஒவ்வொரு துறையிலையும் இத்தனை லட்சம் கோடி இவங்க சுருட்டிருக்காங்க. சுருட்டிட்டு விலைவாசியை உயர்த்திட்டாங்க. மக்கள் தான் இப்போ அவதிப்படுறாங்க. இதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.